Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உள்ளே இருக்குது. நிச்சயமாக நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு புதுவிதமான அனுபவமாக தான் இருந்துச்சு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் விலாகு. ஸோ இந்த 2 நாளும் நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குமே ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நல்ல மழை பெஞ்சுது. அதை தான் நான் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ மழையை பக்கத்துக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல. அப்படியே அந்த ஹாப்பியோட இன்னொரு ஹாப்பியை பார்க்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாமாவோட ஃப்ரெண்டு நாவல் பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது நாவல் பழம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், ஒன்றும் பெருசாக அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த நாவல் பழம் ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? உள்ள சீடே இல்லை. ஸோ விதையே இல்லாத எத்தனையோ பழங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் நாவல் பழம் விதை இல்லாமல் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் தேடி தேடி பார்க்குறேன், அட நிஜமாக தான் சொல்கிறீங்களா, உள்ள கொட்டை தான் இல்லையா அப்படின்னு சொல்லி கையெல்லாம் எடுத்து பார்க்குறேன், கடிச்சு பார்க்குறேன், உள்ள கொட்டையே இல்லைங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 மரத்தோட பழம் கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பெரிய பெரிய நாவல் பழமும் இதில் இருந்துச்சு. 2 மரம் இருக்குதாமா அவங்க வீட்டில். 2 மரத்துலேருந்துமே பறித்து நமக்காக கொண்டு வந்திருந்தாங்க பசங்களுக்காக. உள்ள கொட்டை இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே பசங்க நல்லா ஆர்வமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து நல்லா உப்பு போட்டு குலுக்கி வச்சுருந்தேன். ஒரு 10 நிமிஷம் குலுக்கி வச்சுருந்தேன். குலுக்கி சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அந்த கொட்டையை சப்பி சப்பி அந்த நாக்கு ஒன்று எரியும் பார்த்தீங்களா, அது இதில் அந்த பிரச்சனையே இல்லைங்க. அப்படியே எடுத்தோமா சாப்பிட்டோமா உள்ளே போச்சா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே வந்து ஒரு புதுவிதமாக இருக்கு இல்லையா. சரி வாங்க, அடுத்ததான் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கொய்யா மரத்துலேருந்து தான் கொய்யாப்பழம் அறுவடை. ஸோ நம்ம கொய்யாப்பழத்தை வந்து நம்ம நிறைய வந்து சார்ஸில் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து வீடியோ போட்டாச்சு. ஆமாங்க, வருஷம் வருஷம் அவ்வளோ தலைகளை எண்ணினாலும் காய்களை எண்ண முடியாத அளவுக்கு நமக்கு வந்து காய்களை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக அந்த சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு வெரைட்டிங்க இது. இது வந்து இனிப்பு ஜாஸ்தி இல்லாத ஒரு பழமாக இருக்குது. நிறைய காய்க்குது. ஸோ தேவைக்கு அதிகமாக காய்க்குது. இதை நான் வந்து நிறைய ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இது வந்து இனிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால வந்துட்டு நாங்கள் அதிகமாக வந்து பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் உப்பு மிளகாய் பொடி கலந்து தான் வந்து நான் வந்து போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து தெரியும் நமக்கு நல்லது இந்த பழம், இனிப்பு இல்லாட்டியும் உடம்புக்கு நல்லது அப்படின்றதுனால நம்ம சாப்பிட்டுக்கிறோம். ஆனால் பசங்க அந்த டேஸ்ட் இல்லை அப்படிங்கிறதுனால சாப்பிடவே மாட்டேன்ட்டானுங்க. அதுங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் பறித்து அப்படியே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மிளகாய் பொடி போட்டு கலந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்துட்டு கொடுத்தேன் அப்படின்னா அது கூட சாப்பிட ஃபோர்க் ஸ்பூன் தான் வேணுமா. ஃபோர்க் ஸ்பூன் எப்படியோ ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்க் ஸ்பூனையும் எடுத்து கொடுத்து பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடுற மாதிரி ஆயிடுது. ஆமாம், டேஸ்ட்டு கம்மியாக இருந்தால் சாப்பாடும் அப்படி தான், ஃப்ரூட்ஸும் அப்படி தான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொடுக்குற மாதிரியா இருக்குது. அவ்வளோ பழங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் நிறைய கொடுத்து விட்டாச்சு. ஸோ அவங்களுமே சொன்ன ஒரே ஒரு ஃபீட்பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறது, நிறைய காய்ச்ச பழத்தை வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா, அதனால் வந்துட்டு நிறைய கேட்குறவங்களுக்கு வந்து பறித்து சும்மாவே தான் கொடுத்துட்ருந்தோம்.
இது வந்து நான் வேலைக்கு வர்றவங்க எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது, இதில் என்ன நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சாப்பிட்டாங்க. நம்ம வீட்டு பசங்களுக்கு மட்டும்தான் இறங்கலை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய வந்து நம்ம இன்னும் தொடர்ந்து அறுவடை பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். இது ஒரு நாளைக்கு ஒரு முறை இப்படி ஒரு அன்னக்குண்டா சேர்ந்துச்சுன்னா எப்படி சாப்பிடுவாங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கும் அலுத்து போச்சு பசங்களுக்குமே கொடுத்து கொடுத்து. ஸோ அதனால் இப்போ வந்து நான் பறிச்சிட்டு இருக்கிறது நான் வந்து ரிலேட்டிவ் கொடுத்து விட்றதுக்காக தான் நான் வந்து பறிச்சிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல சிவப்பு கொய்யாங்க அதுவும். அதனால் நாங்கள் பெரியவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். ஸோ அந்தந்த சீசனுக்கு என்னென்ன பழங்கள் காய்கள் காய்க்குதோ அதை வந்து டேஸ்ட் பார்க்காம சாப்பிட்டுக்கணும். ஸோ உடம்புக்கு எந்தெந்த சீசனில் என்னென்ன சத்துக்கள் வேணுமோ கடவுளாக பார்த்து அமைச்சு கொடுத்தது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம எந்த ஒரு இயற்கையாக விளைஞ்ச பொருட்களையும் குறைச்சி மதிப்பிடாமல் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும் அப்படின்றது தான் என்னோட கணிப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கொய்யா மரத்தையுமே ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, மெட்ராஸ்லேருந்து லாஸ்ட் இயர் நான் சொல்லியிருப்பேன் மெட்ராஸ்லேருந்து வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோலாம் கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன். பிரியா மேம் இவங்க தான் வந்து டேரக்டர் அப்படின்னே சொல்லணும். இவர் தான் வந்து கேமராமேனு. இந்த அக்கா வந்து பக்கத்து ஊர்லேருந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க நான் வீடியோவில் வந்து நடிக்கிறதுக்காக. ஸோ அதை நான் நம்ம வயல்லையுமே ஏதாவது ஒரு அறுவடை இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் அது மாதிரி கொய்யா மரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி அப்படியே கொய்யா பழத்தையும் பறித்து நம்ம வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நல்லா வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பிரியா மேம் இந்து தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தா. ஸோ அப்படியே இந்துவுமே சேர்த்து நம்ம வந்து வீடியோ எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு முறையுமே வந்து நம்ம என்ன தேவையோ அவங்களுக்கு, அவங்க வந்து ஒரு ஏதோ தோட்டக்கலைத்துறை மாதிரி ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாபில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த வீடியோஸை வந்து நம்ம ஊர் சைடு வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. மெட்ராஸ் சைடு கிடைக்காத நிறைய வந்து மிஸ் ஆகிற நிறைய வீடியோஸை வந்து நம்ம ஊர் சைடு வந்து தஞ்சாவூர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்மளுமே வந்து அவங்களுக்கு தேவையான வீடியோஸை நல்லபடியாக வந்து எடுத்து கொடுத்துட்டோம். இது ரெண்டாவதாக வந்துட்டு பறிச்சிட்டு இருக்கேன். ஜெயந்தியம்மா வீட்டுக்கு தான் வந்து கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சிட்டு இருந்தேன். ஜெயந்தியம்மா நம்ம என்ன கொடுத்து விடுறோமோ ரிட்டன் ஏதாவது வந்துடும். அவங்க வந்து கொய்யாப்பழத்தை வாங்கிட்டு இது மாதிரி வாழைக்காய், மரவள்ளி கிழங்கு, சாப்பிட்ற கிழங்கு இது. அவங்க வயலில் வந்து இப்போ நான் மரவள்ளி வந்து அறுவடை ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து சாப்பாட்டு கிழங்கு வீட்டுக்காக கொஞ்சம் வச்சுருந்தாங்களாமா, அதையும் நமக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுருக்காங்க. இது மாதிரி குச்சியோட பிடுங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் கூட தாங்கும். நம்ம கிழங்கு வந்து உடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாளில் வந்துட்டு வீணாக போயிடும். 2 நாள் வரைக்கும் தான் நம்ம யூஸ் பண்ணலாம். இது மாதிரி குச்சியோடய நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால குச்சியோடய கொஞ்சம் கொடுத்து வச்சுருந்தாங்க. இதை வந்து நம்ம இப்போ பிரியா மேம் கேங் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நம்ம வந்து ஸ்நாக்ஸ்க்காக அவிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவிச்சிட்ருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு கைப்பிடி நம்ம கருவேப்பிலையை போட்டு நல்லா உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவேப்பிலை மணம் அப்படி இருக்கும், சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். மரவள்ளி கிழங்கு வேக வைப்பீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதையே அப்படியே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மிளகா பொடி போட்டு பூண்டு தட்டி போட்டு சோம்புத்தூள் போட்டு தாளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ அது மாதிரியும் பசங்க சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக நம்ம மெயினாக வந்து நம்ம கிழங்குகள் நான் வந்து வேக வச்சு கொடுக்குறது வழக்கம். டீ டைமில் அப்படியே வந்து கிழங்கு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நான் வந்து அந்த டீ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்திருந்தேன். அவங்க நிறைய மிஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கள் கூட உட்காந்து பேசுங்க, நீங்கள் எங்களுக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ அவங்களுக்கு இது மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். நான் அப்படியே வந்துட்டு லெமன் கிராஸ் டீ தான் போட்டு அவங்களுக்காக கொடுத்துருந்தேன். இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு லெமன் கிராஸ் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து சூப்பராக வந்து ஒரு டீயை போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த டே இப்படி தான் போச்சு. அடுத்த நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, அதை நீங்களே பாருங்கள்.
எனக்கு வந்து கொஞ்சம் தான் இடம் இருக்குது. இதில் வந்து நான் நிறைய வந்து ஊடு பயிர் பண்ணிகிட்ருக்கேன். நான் தென்னை, வாழை, அப்புறம் காய்கறிகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து தென்னை வாழைலாம் வந்து ஈல்டு கொடுக்கறதுக்கு வந்து நாளாகும் அப்படின்றதுனால நான் சின்ன சின்ன காய்கறிகளை வந்து பயிர் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது கத்திரி, தக்காளி, மிளகாய் இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். கத்திரி, மிளகாய் இதெல்லாமே கொஞ்சம் லேட் ஆகும், காய் ஈல்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதுனால நான் இடையில வந்து நிறைய இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை வந்து கீரை விதைச்சிக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது கீரை வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து ஈல்டு கொடுத்துரும். அதுலேருந்து எனக்கு போக மிச்சம் வந்து நான் வந்து வியாபாரத்துக்காகவும் கொடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து எனக்கு வந்து கொஞ்சம் காசும் வருது. இப்போ கீரை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு காய்கறி வந்துடும். கத்திரி, மிளகாய், தக்காளி இதெல்லாமே வந்துடும். இது வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு வருமானமாகவும் இருக்குது. கொஞ்சமாக இடம் இருக்குது அப்படின்றதுனால ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம நிறைய அதிகப்படியான வருமானத்தை வந்து இதுலேருந்து பார்க்கலாம். இப்போ காய்கறிகள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட வாழை வந்து அடுத்ததாக வந்து நமக்கு வந்து ஈல்டு கொடுத்துரும். அதுக்கப்புறமா தென்னை மரமும் நமக்கு வந்து காய் கொடுத்துரும். இந்த காய்கறிகள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட திரும்ப அந்த களைகளெல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு திரும்ப புதுசாக காய்கறிகளை நட்டுக்கலாம். ஸோ இதுலேருந்து நல்ல லாபம் பெறலாம். கொஞ்சமாக இடம் இருக்கும் அப்படின்ற ஃபீலிங் தேவையில்லை. நிறைய வந்து வருமானம் பார்க்கலாம். நான் வந்து ஐந்தடுக்கு முறை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். தென்னை, வாழை, ஊடு பயிர், காய்கறிகள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து பூச்சி தாக்கம் அதிகமாக ஏற்படுது அப்படின்றதுனால வரப்பு பயிராக புதினாவை வந்து நட்டு வச்சிருக்கேன். இது ஏன் புதினாவை நட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினாவோட அந்த வாசனைக்காக நம்ம செடிகளில் இருந்த அந்த பூச்சிகள் வந்து அந்த ஸ்மெல்லுக்கு ஓடி போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பூச்சி விரட்டி பயன்படுத்துறதுக்கு பதிலாக, ஒரு கெமிக்கலை வந்து பயன்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படின்றதுனால இந்த புதினா வந்து பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது. ப்ளஸ் வந்து என்னோட வீட்டு தேவைக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் என்னோட விற்பனைக்கும் நான் வந்து ஒரு வருமானமாகவும் எனக்கு இருக்குது. அதனால தான் வந்து இந்த புதினா வந்து நான் வரப்பு பயிராக வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட் எடுத்த ஷூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தடுக்கு முறை விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. அது வந்து மக்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, கொஞ்சமாக இடம் இருக்குது அப்படிங்கிறதுனால வருமானம் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாமல் ஐந்தடுக்கு முறை விவசாயம் பண்ணால் லாபகரமாக போகும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கான்செப்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, புதினா நம்ம வளர்த்தோம் அப்படின்னா காய்கறிகளுக்கெல்லாம் பூச்சிகள் அதிகமாக வராது. நம்ம வந்து புதினாவை சமையலுக்கு தான் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால புதினா. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து தேனி பெட்டிகள், விவசாய இடத்துல தேனி பெட்டிகள் வளர்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து காய்கள், பழங்கள், பூக்கள்னு நிறைய வந்து ஈல்டை கொடுக்கும் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால மேடமோட கான்செப்ட் படி, ஸோ அவங்களோட ப்ராஜெக்ட் படி எனக்கு என்ன சொன்னாங்களோ அதை வந்து நான் கேதர் பண்ணி வச்சுட்டு நான் வந்து திரும்ப வந்து இப்போ கேமரா முன்னாடி பேச போகிறேன். அது என்ன பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
தென்னை மரம் பயிரிட்டிருக்கேன். காய்கள் வந்து அதிகமாகவே பிடிக்கிறதில்ல. என்னன்னு போய் பார்க்கும்போது நிறைய பூ வந்து கீழே கொட்டிகிட்டே இருந்துச்சு. சரியானபடி தேங்காய் வந்து காய்க்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் தான் என்னென்னு நம்ம வந்து நல்லா கவனித்து பார்க்கும்போது சரி, இதை வந்து மகரந்த சேர்க்கை இல்லாமல் தான் வந்து காய்கள் சரியாக காய்க்கிறது இல்லை அப்படின்றதுனால நான் வந்து தேனி பெட்டி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். இந்த தேனி பெட்டி வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மகரந்த சேர்க்கைக்காக அந்த தேன் எடுக்க தேனி போகும். அந்த டைமில் வந்து ஒரு பூலேருந்து இன்னொரு பூவில் உட்காரும்போது அந்த தானாகவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மகரந்த சேர்க்கை வந்து நடைபெற்றும். அது மாதிரி நடைபெறும்போது நமக்கு காய்கள், தேங்காயாக இருக்கட்டும் இல்லை மற்ற எந்த பயிராக இருக்கட்டும், விவசாயத்துக்கு வந்து மகரந்த சேர்க்கை நடைபெற்றாதான் வந்து காய்கள், பழங்கள், பூக்கள் நிறைய வந்து கிடைக்கும். அதனால நம்ம தேனி பெட்டி வச்சதுலேருந்து நமக்கு வந்து நிறைய அதிகமான மகசூல் கிடைக்குது. தேனி பெட்டி வைக்கிறது மட்டும் நமக்கு மட்டும் யூஸா அப்படின்னா கிடையாது. நம்ம பக்கத்து தோட்டத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேனீக்கள் போய் அங்கங்கே தேன் சேகரிக்க போகும் பொழுது பக்கத்து வயல்காரங்களுக்குமே வந்து நல்ல வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லபடியாக வந்து லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும் எந்த விவசாயமாக இருந்தாலும்.
நீங்களும் ஒரு தென்னை விவசாயியாக இருந்தால் இதை வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக டீயும் கடலையும் வறுத்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் வயலில் விளைஞ்ச சிவப்பு கடலை. ஸோ ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நான் வந்து வறுக்கிறேன். இப்போ தான் அறுவடை பண்ணோம் இல்லையா, அந்த கடலை தான் இப்போ தான் வந்து நான் வந்து வறுத்து கொடுத்துட்ருக்கேன் அவங்களுக்காக. ஸோ நான் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்களுமே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க நமக்கு. ஸோ அவங்க வந்து நமக்காக பண்ணின பெரிய ஒரு கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா photo shoot நடந்துச்சுங்க. ஸோ கேமராமேன் முன்னாடி கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் ஃபேமிலியாக ஃபோட்டோ பிடிச்சிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் இடையில ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாணத்தில் பிடிச்சது மாமா கூட ஃபோட்டோ. என் பையன் பெரியவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேமரா மேலே ரொம்ப வந்து ஒரு பாசம்னே சொல்லலாம். ஸோ அதனால் கேமரா வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பான். இப்போ இந்த photo shoot நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஸ்வேதா மேமையும் பிரியா மேமையும் ரொம்பவே நான் thanks சொல்லிக்கிறேன். லாஸ்ட் ஷூட் அன்னைக்கு ஸ்வேதா மேமும் வந்திருந்தாங்க. ஸோ நான் ஸ்வேதா மேமும் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து அவங்க கிளம்பிட்டாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட் செடி தான் வந்து ஸ்வேதா மேம். ஸோ எங்களோட டியர் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வந்து நாங்கள் வந்து ரொம்ப நெருங்கி பழகிட்டோம். ஸோ அப்படியே பாய் சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பிட்டாங்க. பிரிய மனமில்லாமல் பிரிகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய உங்களுக்கு தேவையான அந்த விவசாய சம்மந்தமான டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய மக்களுக்கு இந்த கருத்துக்களை வந்து போய் சேரும். ஸோ அவங்களுமே பயனடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபரான நீங்களுமே பயனடையணும் அப்படிங்கிறதுனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த நாள் முழுக்க ரொம்ப ஹாப்பியாக போச்சு. ஸோ அவங்கள வந்து பிரியறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேமராமேனுக்குமே பெரிய thanks சொல்லிக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா இவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. மறுநாள் வந்து எங்களுக்கு வெட்டிங் டே. ஸோ வந்து எதிர்பாராத விதமாக நாங்கள் வந்து கேக் வெட்டினோம் அப்படின்னு தான் சொல்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வெட்டிங் டேக்கு கூட நாங்கள் கேக்லாம் வெட்டலை. அந்தளவுக்கு பெருசாக வந்து இதை நாங்கள் எடுத்துக்கல. ஸோ வந்து இந்த கேக் வெட்டுறதுக்கு காரணமாக இருந்த கவிதா அன்றைக்கி தான் வந்து நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஸோ அவங்க தான் அந்த கேக் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க வெட்ட சொல்லி. ஸோ அவங்க வந்து பிரியா மேமும் ஸ்வேதா மேமும் நிறைய வந்து photo shoot பண்ணி எங்களுக்கு நிறைய ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க இல்லையா, அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வெட்டிங் டேக்காக நாங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு. பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.